இந்த சமுதாயத்தில் அக்கறை உள்ள ஒவ்வொருத்தருக்கும் இந்த காணொளி பயன் தரக்கூடிய விடயமா இருக்கும். ஏனெண்டா இந்த காணொளியில நான் எங்களுடைய எதிர்காலத்தை பற்றி உங்களோட பகிர்ந்து கொள்ள போறேன். எங்களுடைய பிள்ளைகள் எதிர்காலத்தை பற்றி உங்களோட பகிர்ந்து கொள்ள போறேன். கண்டிப்பா பார்க்க வேண்டிய ஒரு விடயம். அனைவரும் உங்களுடைய கருத்துக்கள் எங்களோட பகிர்ந்து கொள்ளுங்க. நீங்க பகிர்ந்து கொள்ளக்கூடிய கருத்துக்கள் எங்களை மென்மேலும் வளப்படுத்தி கொண்டு செல்லும். அனைவருக்கும் வணக்கம். மற்றொரு காணொளியுடன் உங்களை சந்திக்கும் நான் தாரகா. இன்னைக்கு நான் உங்கள்கிட்ட ஒரு சில கேள்விகள் கேட்க போறேன். இந்த ஆழ் மனசுல இருக்கக்கூடிய கேள்விகளை உங்கள்கிட்ட நான் கேட்க போறேன். அந்த கேள்விகளுக்கு நீங்க சொல்லக்கூடிய பதிலை வச்சுக்கொண்டு எங்களுடைய பிள்ளைகள் இந்த எதிர்காலத்தை தீர்மானிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். என்ன அப்படி கேள்வி அப்படின்னு சொன்னா சாதாரணமான கேள்விதான். ஆனா அந்த கேள்விக்குள்ள ஆயிரம் அர்த்தங்கள் ஒளிந்து கிடக்கும். காணொலிக்குள்ள செல்லலாம். காணொலிக்குள்ள செல்றதுக்கு முன்னம் எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அதுல இருக்கிற பெல் ஐக்கோனை கிளிக் பண்ணி ஆல் அண்ட் ஆப்ஷனை கொடுத்துக்கொள்ளுங்க. அது நான் நீங்க எங்களுக்கு தரக்கூடிய ஒரு பெரிய ஆதரவா இருக்கும். எங்களுடைய வாழ்க்கை இந்த அடிப்படை கட்டத்துல இருந்து போவோம். அடிப்படை கட்டத்துல ஒரு தரம் ஒன்றுக்கு ஒரு பாடசாலைக்கு ஒரு மாணவனோ மாணவியோ செல்றார். அந்த பாடசாலையில மூன்று மாதத்துக்கு ஒருக்கா தேர்வுகள் நடக்கும். அந்த தேர்வுகள்ல வந்து வெற்றி பெற்ற மாணவர்கள், அதாவது முதல் மூன்று மாணவர்களுக்கும் வந்து மேடையில ஏற்றி அந்த ரிப்போர்ட்டை வந்து அவர்களுக்கு கொடுப்பார்கள். யாராச்சும் இந்த நாலாவது ஆளை பாராட்டி இருக்கிறீங்களா? இல்லாட்டி இதுவரைக்கும் அந்த நாலாவது மாணவன் பெயர் உங்களுக்கு தெரிஞ்சிருக்குதா? இல்ல அந்த நாலாவது மாணவன் என்ன புள்ளி எடுத்திருக்கிறான் என்றாச்சும் அட்லீஸ்ட் யாராவது யோசிச்சு பார்த்துருக்கிறீங்களா? ஏன் எல்லாருமே வந்து ஒரே அளவு தான் படிக்கிறோம். அந்த படிக்கிற இடத்துல வந்து ஒரு மூன்று மாணவர்கள் வந்து ஒப்பீட்டளவுல முதலிடத்துல இருக்கிறார் ரெண்டு ஒண்ணு வந்து அந்த மூன்று மாணவர்களை பாராட்டி கொடுக்கிறது வரவேற்கக்கூடிய விடயம். அதுக்காக மற்ற மாணவர்களை கணக்கெடுக்காம விடுறதால அந்த மாணவர்களுடைய எதிர்காலத்துல என்னால எதுவுமே முடியாது, நான் எப்பவுமே தோத்துட்டு இருக்கிறேனே என்ற ஒரு ஐயப்பாடு மனதுக்குள்ள எழுமன்றதுல வந்து எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. இதுவரை காலமும் நான் நீங்க அதை செய்திருந்தீங்க அப்படின்னு சொன்னா வாழ்த்துக்கள். இதுவரை காலமும் நீங்க அந்த மாணவனையும் சரி அதற்கு பின்னால் வந்த மாணவர்களையும் சரி, உன்னால முடியும், நீ ரை பண்ணு, உன்னால முடியும், அடுத்த முறை நீ ஃபர்ஸ்ட் ரேங்க் அடிப்ப, ஃபர்ஸ்ட் ரேங்க் மட்டும் முக்கியம் இல்லை, நீ என்ன படிக்கிறியோ அதை விளங்கி படிக்கிறது தான் முக்கியம் அப்படி என்று யாராச்சும் ஒருத்தர் பாராட்டி இருந்தீங்கன்னு சொன்னா வாழ்த்துக்கள். பாராட்டில்லைன்னு சொன்னா இனிமே என்ன செய்யலாம் அப்படின்ட்டு நீங்களே யோசிச்சு செய்யுங்க. எனக்கு தெரிஞ்சு அந்த மாணவர்களையும் பாராட்டி அவர்களையும் கூட்டிக் கொண்டு போனா உன்னால முடியும் அப்படி என்று சொல்லி அவர்களுக்கும் ஒரு சில பாராட்டுகள் வழங்கினா எதிர்காலத்துல அவர்களும் சரிசமனா அனைவருடனும் சேர்ந்து ஏதோ ஒரு திறமையல்ல உயர்ந்து வருவார் அப்படின்றதுல நம்பிக்கை இருக்குது. ஏன் ஒரு ரேஸ் ஓடுறான், ஒரு நாலஞ்சு பேர் சேர்ந்து ஒரு ஓட்ட பந்தயம், அந்த ஓட்ட பந்தயத்துல வந்து ஒரு முதல் மூன்று மாணவனும் ஜெயிச்சிட்டான்னு சொன்னோம், நாலாவது மாணவன் விடாம நான் இதை கம்ப்ளீட் பண்ணியே தீருவன் அப்படின்னு சொல்லி ஒரு முயற்சி எடுத்து செய்ய வரைக்க அந்த மாணவன் என்ன செய்யுங்க, மூன்று பேர் ஜெயிச்சிட்டா நீ என்ன செய்யற, நீ எதுக்கு ஒரு இடையில நிப்பாட்டு நிப்பாட்டு. இதுதான் எங்க சமூகம் செய்யும். ஏன் அவனை கைதட்டி உற்சாகப்படுத்தி உன்னால முடியுண்டா நீ நினைச்செல்ல கோட்டுக்கு எப்ப வரணுன்றது அவசியம் இல்லை, நீ வந்து முடிக்கிறது தான் அவசியம், நீ வா நீ வா, ஏனென்றா நீ இன்றைக்கு எடுக்கிற பயிற்சி உன்னை நாளைக்கு அந்த முதலாவது இடத்துக்கு கொண்டு போய் சேர்க்கும் என்று யாராச்சும் சொல்லிருங்க சொல்லியிருக்கிறீங்களா? அப்படி சொல்லியிருந்தீங்கன்னு சொன்னா மிகவும் நல்ல விஷயம். அப்படி சொல்லல, என்கரேஜ் பண்ணல, அவனை நக்கல் அடிச்சிருக்கிறீங்க அப்படின்னு சொன்னா அடுத்ததா என்ன செய்யலாம், அதை நீங்க யோசிச்சு செய்யுங்க. இங்க மாணவர்கள் பலருக்கும் கேள்வி கேட்டா பயப்படினும், எங்க நான் பதில் பிள்ளையா சொன்னா என்ன நக்கல் அடிச்சிருவினமோ, என்ன அவமானப்படுத்திடுவினமோ, என்ன அடிப்பினமோ, துன்புறுத்துவினமோ என்ற ஒரு ஐயப்பாட்டிலேயே யாராச்சும் ஒருத்தர் கேள்வி கேட்க போனா தெரிச்சோடுறான். என்ன சாப்பாடுன்றதான் கேட்க போறோம். யாராச்சும் ஒரு பெரியவர் போயிட்டு எப்படிடா இருக்கிற, நல்லா இருக்கிறியான்னு சொன்னா யாரும் பார்க்க பெரியவரா இருக்கிறாரு, இவர் என்ன என்ன கேள்வி கேட்பார், என்ன ஸ்கூல்ல டீச்சர்ஸ் கேட்கிற கேள்வி மாதிரி கேட்பாரோ அப்படின்னு சொல்லி பயந்தடிச்சு அந்த பிள்ளை இந்த மனநிலை வந்து ஒரு ஐயமான ஒரு மனநிலையா உருவாகுது. அதுக்கு காரணம் உன்னால முடியாது, நீ ஒரு கேள்வி கேட்டோன்னும் அதுக்கு பதில் தெரியலேன்னோன்னும் பதிலடியா கொடுக்கறது பிரம்படி. அப்படி ஒரு பிரம்படி கொடுக்க அந்த மாணவனோட மனநிலை, நான் கேள்வி தெரியாம, கேள்வி என்ன கேள்வின்னு தெரியாம இதுக்கு எனக்கு பதில் தெரியாதுன்ற ஒரு முடிவுக்கு அவன் வந்துடுறான். இதுக்கு என்ன செய்யலாம்? நீ நல்லா படிச்சா நீ நல்ல மார்க்ஸ் எடுப்ப, நீ நல்லா படிச்ச, நீ வந்து புத்தகத்தை மட்டும் படிச்சு வேலை இல்லை, நீ வந்து நாட்டில் நடக்கிற விடயங்களை நீ வந்து எளிமையா படி, அதாவது உனக்கு என்ன விளங்குதோ அந்த விளக்கத்தை வச்சு நீ படி என்று சொல்லி ஒவ்வொரு கேள்விகளையும் அன்பா எடுத்து சொல்லி அந்த கேள்விக்கு அவன் விட சொல்லலைண்டா கூட இதுதான் விட அப்படின்னு அவனுக்கு சொல்ல வச்சு, அவனை ஒரு வழிக்கு சொல்ல வச்சு அந்த விடையை வாங்கி அதுல வந்து அவனுக்கு ஒரு பாராட்டு தெரிவிச்சா அடுத்த முறை யாராச்சும் வந்து ஒரு கேள்வி கேட்டா ஆனா இதுக்கு பதில் எனக்கு தெரியலைன்னா என்ன, நான் யோசிப்போம், கேள்வி கேள்வியாச்சும் கேட்போம், கேள்வியை கேட்டால் எனக்கு அந்த கேள்வியிலிருந்து ஏதாவது ஒரு பதில் எனக்கு கிடைக்குமே அப்படின்ற ஒரு நிலை வருந்தானே.
ஆனா நாங்க என்ன செய்யறது? ஒரு மாணவன் கேள்வி கேட்க அவன் பதில் சொல்லல அப்படின்னு சொன்னா அடிக்கிறது, அவனை துன்புறுத்துறது, அவனை மன உளைச்சலுக்கு உள்ளாக்குறது. இந்த முறைமைகள் மாறி எப்ப மாணவர்களை நல்ல ஒரு வழிப்படுத்துறோமோ அப்ப எதிர்காலம் சிறப்பா இருக்கும்ன்றதுல நம்பிக்கை இருக்கின்றது. இந்த கேள்விகளை தான் நான் இன்றைக்கு உங்களோட பகிர்ந்து கொள்ளணும்னு சொல்லி நினைச்சு நான் இந்த கேள்விகளை பற்றின உங்களுடைய கருத்துக்கள் எங்களோட பகிர்ந்து கொள்ளுங்க. நீங்க பகிர்ந்து கொள்ளக்கூடிய கருத்துக்கள் எங்களை அடுத்தடுத்த காணொளிகளுக்கு உருவாக்குறதுக்கு உதவியா இருக்கும், ஊக்க ஊக்கமாகவும் இருக்கும். மறக்காம பகிர்ந்து கொள்ளுங்க. நாளைய தினம் சந்திப்போம். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறும் நான் தாரகா. நன்றி.